மாட்டிற்கு மனு கொடுக்கும் நூதன போராட்டம். காலாவதியான துணை மின் நிலையத்திற்கு பதிலாக புதிதாக துணை மின் நிலையம் அமைக்க புதுச்சேரி அரசை வலியுறுத்தி காரைக்கால் மக்கள் போராட்டக்குழு சார்பில் மாட்டிற்கு மனு கொடுக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது. காரைக்கால் சுரக்குடி துணை மின்நிலையத்தில் உள்ள மின்சாதனங்கள் பழமையாகி பல வருடங்கள் ஆகிவிட்டதால் வலிமையிழந்து விட்டது. இதனால் இந்த துணை மின்நிலையம் வாயிலாக மின்விநியோகம் ஆகும் பகுதிகளில் தொடர் மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்களும் வர்த்தக நிறுவனங்களும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. பட்ஜெட்டில் புதுச்சேரியில் உள்ள பகுதிகளில் துணை மின்நிலையம் அமைக்கப்படும், திறன் மேம்படுத்தப்படும் என்று முதல்வர் அறிவித்தார். ஆனால் சுரக்குடி துணை மின்நிலையம் மேம்பாடு குறித்து எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இதனை கண்டித்து காரைக்கால் நூற்று பத்தின் கீழ் பதினொன்று கே வி துணை மின்நிலைய வாயிலில் காரைக்கால் மக்கள் போராட்டக்குழு சார்பில் மாட்டிற்கு மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
புதுவை அரசே புதுவை அரசே
புதுவை அரசே புதுவை அரசே.
காரைக்காலை வஞ்சிக்காதே
காரைக்காலை வஞ்சிக்காதே.
நிதி வழங்கு நிதி வழங்கு
நிதி வழங்கு நிதி வழங்கு
நிதி வழங்கு நிதி வழங்கு காரைக்காலுக்கு நிதி வழங்கு வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
நிதி வழங்கு நிதி வழங்கு. காரைக்காலுக்கு நிதி வழங்கு. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
புதுவை அரசே புதுவை அரசே
புதுவை அரசே புதுவை அரசே.
காரைக்காலை புறக்கணித்து
காரைக்காலை புறக்கணித்து
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
நிதி ஒதுக்கு நிதி ஒதுக்கு
நிதி ஒதுக்கு நிதி ஒதுக்கு.
புதிதாக துணை மின் நிலையம் அமைக்க
புதிதாக துணை நிலையம் அமைக்க.
புதிதாக துணை நிலையம் அமைக்க
புதிதாக துணை நிலையம் அமைக்க.
புதுவை அரசே புதுவை அரசே
புதுவை அரசே புதுவை அரசே.
காரைக்காலுக்கு நிதி ஒதுக்கு
காரைக்காலுக்கு நிதி ஒதுக்கு.
இந்த ஆண்டு பட்ஜெட்டில்
இந்த ஆண்டு பட்ஜெட்டில்
இந்த ஆண்டு பட்ஜெட்டில் காரைக்காலின் மின்துறைக்கு
இந்த ஆண்டு பட்ஜெட்டில் காரைக்கால் மின்துறைக்கு
நிதி ஒதுக்காமல் புறக்கணித்த
நிதி ஒதுக்காமல் புறக்கணித்த
நிதி ஒதுக்காமல் புறக்கணித்த
நிதி ஒதுக்காமல் புறக்கணித்த புதுவை அரசை கண்டிக்கின்றோம்.
புதுவை அரசை கண்டிக்கின்றோம். அமைத்திடு அமைத்திடு
அமைத்திடு அமைத்திடு
அமைத்திடு அமைத்திடு
அமைத்திடு அமைத்திடு.
புதிதாக துணை மின் நிலையம்
புதிதாக துணை மின் நிலையம் புதுவை அரசை அமைத்திடு.
புதுவை அரசை நியமித்திடு. வரி கொடுக்கிறோம் வாக்களிக்கிறோம் வரி கொடுக்கிறோம் வாக்களிக்கிறோம் எங்களுக்கு மட்டும் வாய்க்கரிசியா?
வரி கொடுக்கிறோம் வாக்களிக்கிறோம். வரி கொடுக்கிறோம் வாக்களிக்கிறோம். எங்களுக்கு மட்டும் வாய்க்கரிசியா?
புதுச்சேரிக்கு சுளையா?
புதுச்சேரிக்கு சுளையா?
காரைக்காலுக்கு சட்டையா?
காரைக்காலுக்கு சட்டையா?
புதுச்சேரிக்கு சுளையா?
புதுச்சேரிக்கு சுளையா?
காரைக்காலுக்கு சட்டையா?
காரைக்காலுக்கு சட்டையா?
புதுவை அரசே புதுவை அரசே
புதுவை அரசே புதுவை அரசே.
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே
புறக்கணிக்காதே புறக்கணிக்காதே.
காரைக்காலை புறக்கணிக்காதே
காரைக்காலை புறக்கணிக்காதே.
தொட்டாதான் சாக்கடிக்கும்
தொட்டாதான் சாக்கடிக்கும்.
மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும்.
மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும்.
கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது.
கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது.
கரண்ட் பார்த்தாலே சாக்கடிக்குது.
கரண்ட் பில்லை பார்த்தாலே சாக்கடிக்குது.
ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே.
புதுவை அரசே, புதுவை அரசே,
புதுவை அரசே, புதுவை அரசே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
மின் கட்டணத்தை உயர்த்தாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
காரைக்காலை வஞ்சிக்காதே.
நல்லா நல்லா மாடை நல்லா அழுத்தி பிடிச்சிங்க. சாப்பிடு சாப்பிடு.
ஒரு மனிதனுடைய வாழ்வாதார பிரச்சனை மின்னுங்கிறது வந்து மின்சாரங்கிறது மக்களோட ஒன்றிவிட்ட ஒரு விஷயம். அதிலேயும் புறக்கணிப்பு நடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். பாண்டிச்சேரிக்கு ஒரு நிலைப்பாடும் காரைக்காலுக்கு ஒரு நிலைப்பாடும் எடுப்பது என்பது இந்த கட்சி அல்ல, எந்த கட்சி வந்தாலும் இந்த கதை தான் நடந்துட்டு இருக்குது. நாசமா போகுதுங்க. ரொம்ப மோசமான சூழ்நிலை. காரைக்காலில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் கொண்ட மந்திரிகளா இருந்து கூட அவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் நாங்க அன்னை ரெண்டாயிரத்தி அஞ்சுலன்னு கேட்டுட்டு இருக்கோம், எங்களை பிரிச்சு விட்டுடு, தனி யூனியன் பிரதேசம் ஆக்கு. இங்க நெத்த எவன் மேல ஆடினாலும் அப்படி கவலை இல்லை. தனி யூட்டிங்கும் போது எங்களுக்கு தனியா பணம் வரும், இங்க இருக்க நிலைப்பாடு இருக்கிறது கத்திக்கிட்டு இருக்கோம். பிரிச்சும் விடாம எங்க இந்த ஒரு சின்ன செய்தி மின்துறை சம்பந்தப்பட்டது. பட்டண போலகத்தில் இருக்கக்கூடிய மின்துறை குழுமம் இருக்குது பாருங்க, அதுல இருந்து இந்த வருஷம் ஈவுத்தொகை வந்து பதினாறு கோடி ரூபாய், பதினாறு கோடி வருமானத்துல கொடுத்துருக்காங்க பாண்டிச்சேரிக்கு. ஏனத்தில் இருக்கக்கூடிய அங்க அந்த கடல்ல இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் எடுக்குது குர்டாயில். அந்த குர்டால எடுத்து ஏனத்துல சும்மா அந்த நிலப்பரப்புல போற பைப் லைனுக்காக ஈவுத்தொகை வந்து ஆறு கோடி ரூபாய் கொடுக்குறோம். அந்த பணத்தை அங்க உள்ள மல்லாடி இருக்கும்போது என்ன செஞ்சுட்டாரு, ஏனத்து முனிசிபாலிட்டிலே அந்த பணத்தை சேர்த்து, இது சட்டசபையிலேயே பேச்சு, அன்பழக அதிமுக எம்எல்ஏ கேட்கிறாரு, ஏயா ஏனத்துல கொண்டு உள்ள பணத்தை வந்து நீ பாண்டிச்சேரி கொண்டு வராம அங்கேயே போட்டு அந்த ஊர் அபிவிருத்திக்கு எடுத்துக்கிறிய, ஆனா காரைக்கால கூடிய வருமானத்தெல்லாம் நீ கொள்ளையடிச்சு கஜானா கொண்டு சேர்க்கிறியான்னு கேட்டு சட்டசபையில குறிப்புல இருக்கு. நான் சும்மா கதை அடிக்கல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம பணத்தை எல்லாம் அள்ளிட்டு போறாங்க. இப்ப இந்த மினை துணை மின் நிலையம் இன்னைக்கு நிலவரம், நாளைக்கு பவர் பிளான்ட் கதையை முப்பது வருஷத்தை தாண்டிடுச்சு, அதுல கதையும் முடிய போகுது. அது முடிஞ்ச உடனே தான் அடுத்த விவகாரம் ஆரம்பிக்கும். நாசமாக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. நிலக்கரியை ஏத்தி நிலக்கரி அனுமதியை கொடுத்து துறைமுகத்தை வச்சு அது ஒரு பக்கம் பொல்யூஷன். இதே மாதிரி எது எது இருக்கக்கூடாதோ எந்தெந்த, அதாவது காரைக்கால் பகுதி வந்து பரிசோதனை நிலையமாயிடுச்சு. பரிசோதனை பண்ணக்கூடிய நிலைமை ஆக்கி மக்களுடைய வாழ்வை சீரழித்து கொடுக்கக்கூடிய ஒரு உச்சகட்டம் தான் இந்த மின் நிலையம். எவ்வளவு வருடம் இது காலாவதியாகி மின்சாரம் கெட்டு போய் எவ்வளவு வருஷமாகுது, எவ்வளவு தான் இதை செலவு பண்ணாலும் திருப்பி திருப்பி அந்த கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்து உடனடியா இந்த அரசாங்கம் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு நீ எதில் பண்றீங்களோ அதை பத்தி கவலை இல்லை. பண்ணி அறிவிப்பு இந்த தேர்தல் வர்றதுக்குள்ள இந்த அரசாங்கம் வந்து இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள அறிவிப்பு பண்ணணும், மின்துறை அமைச்சர் பண்ணணும். இல்லை என்றால் இது வாய் பேச்சு அல்ல. காரைக்காலில் திருநள்ளாறு உட்பட காரைக்கால் மாவட்டத்தில் முழு கடையடைப்பு போராட்டம் அறிவிக்கப்படும். மின்துறை அமைச்சர் காரைக்கால் உலக வர முடியாது, அதுதான் உண்மை. இது கட்சி ஒண்ணுமே இதெல்லாம் கிடையாதுங்க, மச்சி கட்சி சார்பும் அதெல்லாம் கிடையாது. காரைக்கால் மண்ணுடைய மேட்ரு அறிவிப்பு வரணும். அறிவிப்பு வரலண்டா இந்த துறை சார்ந்த அமைச்சர் காரைக்காலுக்கு வந்தா மறியல் பண்ணுவோம், இங்க காத்தாப்புல கொடியை தாண்ட முடியாது. இதுதான் எங்களுடைய அறிவிப்பு. சுமார் எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி எட்டு வருஷமாக மிக மோசமான அளவில் இங்க உள்ள உபகரணங்கள் இருக்குது. அதனால அடிக்கடி மின்தடை. திருநள்ளாறு கோயில் நகரம், பெரும்பாலான பக்தர் வரக்கூடிய இடம், அது இல்லாம வர்த்தகங்கள் நிறைஞ்ச இடம். ரெண்டாவது அம்பாரத்தூர், நெடுங்காடு, தேனூர், இப்படி இந்த புறத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களிலையும் கடுமையான மின்தடை. பொதுமக்கள் மட்டும் இல்ல, வர்த்தக ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படுது. இது எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை. மின் மின்சாரம் என்பது மக்களுடைய அன்றாடைய தேவைகள் ஒன்றாகிவிட்ட ஒன்று. இதை கொடுக்க தவறக்கூடிய அரசாங்கம் அதை தர மறுக்கிறது என்றால் இது வந்து மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த மின் நிலையத்தை கடந்த ரெண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பட்ஜெட்ல மின்துறை சம்பந்தமான அந்த நிதி ஒதுக்கீடு வரும்போது பாண்டிச்சேரியில் உள்ள நாலு துணை மின் நிலையங்கள், ரெண்டு துணை மின் நிலையங்களுக்கு நாலு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மேம்படுத்துவதற்காக. ஆனா காரைக்காலில் காலாவதி ஆகிவிட்ட இந்த மின் நிலையத்துக்கு அவங்க நிதி ஒதுக்கல. இது முதல்ல காரைக்கால் புறக்கணிப்பு கண்டிக்கக்கூடிய விஷயம். இப்போது இருக்க சூழல், இந்த மின் நிலையத்திற்கு உடனடியாக மாற்று மின் நிலையம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். புதிய மின் நிலைய அமைப்பு இங்கு வர வேண்டும். அந்த அறிவிப்பு புதுச்சேரி அரசால் ஒரு மாத காலத்திற்குள் அறிவிக்கப்பட வேண்டும். அப்படி வரவில்லை என்றால் இந்த மாவட்டம் சார்ந்த மிகப்பெரிய கடையடைப்பு போராட்டம் மட்டுமல்ல, இங்க யா எந்த தலைநகர்லேருந்து எந்த முதல்வராக இருக்கட்டும், அமைச்சர் யார் வந்தாலும் நாங்க நடு வீதியில் மறியல் செய்து அவர்களிடம் நியாயம் கேட்கக்கூடிய சூழல் உண்டாகும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.